வணக்கம் மகளே, இந்த வீடியோவில் நம்ம என்ன தகவல் பார்க்க போறோம்னா, தர்ஷினி விஷயத்தில் மீண்டும் ரசிகர்களுக்கு ஏமாற்றம் கொடுத்த இயக்குனர் கடைசியில் இப்படி ஆகிப்போச்சு, வெளியான தகவல். வாங்க என்ன தகவல்னு இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்கெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன் சிம்மில் அமுக்கி நம்ம சேனலோட நோட்டிஃபிகேஷனை எனபிள் பண்ணிக்கோங்க. நாங்கள் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வந்து சேருவா. சன் டிவியில் ஒளிபரப்பாகி வரும் எதிர்நீச்சல் சீரியலின் மார்ச் இரண்டாம் தேதிக்கான ப்ரோமோ வெளியாகியிருக்கிறது. இதில் தர்ஷினியை தேடி போன கொற்றவை அணியினர் தர்ஷினி இருக்கும் இடத்தை கண்டுபிடித்திருக்காங்க. ஆனால் அதே நேரத்தில் இதுவரைக்கும் ஒற்றுமையாக இருந்த ரேணுகா மற்றும் நந்தினிக்கு இடையே ஞானத்தால் பிரச்சனை வெடித்திருக்கிறது. இந்த நிலையில ஞானம், கதிர், ரேணுகா, நந்தினி நான்கு பேரும் சண்டை போட்டு கொண்டிருப்பதை பார்த்து சந்தோஷப்படும் குணசேகரனுக்கு ஞானம் அதிர்ச்சியை கொடுத்திருக்கிறார். இனி என்ன நடக்கப் போகிறது என்று இந்த வீடியோல பொறுத்திருந்து பார்க்கலாம். அந்த வகையில எதிர்நீச்சல் ரசிகர்கள் எதிர்பார்த்திருக்கும் தருணம் நடக்க தொடங்கியிருக்கிறது. அதாவது இத்தனை நாட்களாக தர்ஷினி எங்கே போனார் என்று தேடிக்கொண்டிருந்த ஜனனி கொற்றவை குறிப்பிற்கு குதிரை மூலமாக தர்ஷினி அடைய அடைத்து வைக்கப்பட்டிருக்கும் இடம் தெரிய வந்தது. ஏற்கனவே குதிரை தான் தர்ஷினியை கடத்தி வந்திருக்கிறார். அவரிடம் இருந்தபோது இன்னொரு அடியால் தர்ஷினியை கடத்தி வைத்திருக்கிறார் என்பது போலீஸ் தரப்பினருக்கு தெரிய வந்திருக்கிறது. இந்த நிலையில தர்ஷினி இருக்கும் இடத்தை எல்லோருமே சுற்று போட்டிருக்காங்க. ஆனால் நேற்றைய எபிசோடை பார்த்து ரசிகர்களுக்கு ஒன்று புரிந்திருக்குது. அதாவது குணசேகரனுக்கு ஃபோன் பண்ணி தர்ஷினியை அடைத்து வைத்திருக்கும் ரவுடி, நீ ஏன் பொண்ணை ஒரே இடத்துல அடைச்சு வச்சிருக்க, அடிக்கடி இடத்தை மாத்திடு, அதே போல அந்த குதிரை நம்பாத, அவனுக்கு இப்போ நடக்கிற விஷயத்த எதையுமே சொல்லாத என்று சொல்லியிருக்காங்க. இதனால் ஜனனி குரூப்பு போலீஸோட குதிரையை பின்தொடர்ந்து இருப்பது ஏமாற்றம் தான் கிடைக்கப் போகிறது. அதே நேரத்தில் இத்தனை நாட்களாக குணசேகரன் வீட்டில் ஆண்கள் தான் ஆட்டம் போட்டு கொண்டிருந்தாங்க. ஆனால் இப்போது பெண்களுக்கு பிரச்சனை வந்து அவர்களுடைய சண்டை தான் அதிகமாக இருக்கிறது. அதிலும் நேற்றைய எபிசோடில் நந்தினிக்கு பேசுவது புரிந்து கொள்ளாத ரேணுகா மீண்டும் மீண்டும் சொன்னதை சொல்லிக் கொண்டிருப்பது பார்க்கும் ரசிகர்கள் கடுப்பாகி இருக்கும். இத்தனை நாட்கள் நந்தினி பேசினால் கோபப்படாத ரேணுகா இப்போது கோபத்தின் உச்சத்தில் இருக்கிறாங்க. அதே நேரத்தில் இவர்களுடைய சண்டையை பார்த்து குணசேகரன், உங்க சமாச்சாரம் தான் ரோடு ரோடு வரைக்கும் தெரியுது, எதுக்காக இப்படி கத்திக்கிட்டு இருக்கீங்க எங்க திட்டுறாங்க. அதற்கென்ற ஞானம் சும்மா அதையும் பேசிக்கிட்டே இருக்காதீங்க, குணசேகரனை அதட்டி இருக்கிறாரு. இப்படியான நிலையில இனி தர்ஷினி கிடைத்தாலும் வீட்டிற்குள் நந்தினி மற்றும் ரேணு அவர்கிடையே விழுந்திருக்கும் விரிசல் தான் ஆளுக்காளு இனி குடும்பத்தை பிரித்து கொண்டு தனியாக போய் விடுவார்கள் என்று யோசிக்க வைக்கிறது. அதே நேரத்தில் காணாமல் போன ஜீவானந்தம் என்ன ஆனார் என்றே தெரியல. இனி ஜீவானந்தம் தர்ஷினியை காப்பாற்றுவாரா அல்லது கொற்றவை போலீஸ் மூலமாக தர்ஷினியை காப்பாற்றி விடுவாரா என்ற எதிர்பார்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்று எப்படியும் தர்ஷினியை இவர்கள் காப்பாற்றப் போவது இல்லை என்பது மட்டுமே தெரிகிறது. ஏற்கனவே குணசேகரன் கரிகாலனோடு தர்ஷினியை கல்யாணம் பண்ணி வைப்பதற்கான எல்லா ஏற்பாடும் செய்து வைத்திருக்கும் நிலையில் இப்போது தர்ஷினி கண்டுபிடிக்காமல் கதையை மாற்றி விடுவாரா? இதனால் இன்னும் எத்தனை நாட்கள் தர்ஷினி கடத்தல் நாடகம் இழுக்கப் போகிறது என்று பொறுத்திருந்து இந்த வீடியோல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.